தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஓம். எல்லோருக்கும் நமஸ்காரம். அத்யாத்ம ஆன்மீகம் நிறைய அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம். அத்யாத்ம ஆத்மாவை பற்றி, ஆத்மாவை, ஆத்மாவின், ஆத்மாவினால், ஆத்மாவை பற்றி எப்படி அதுக்கு பொதுவாக ஒரு பதிலை சொல்லலாம். அத்தியாத்ம ஆன்மீகம் தமிழில் சொல்கிறான். ஆத்மா அதை வந்து தமிழ்படுத்தி அவங்க ஆன்மீ ஆன்மா, அந்த ஆன்மா ஆத்மாவை பற்றி. ஆனால் எப்படி அதை புரிந்து கொள்வது? ஆன்மீகம் எது? இன்னைக்கு ஜோசியம், நீங்கள் பத்திரிகைகளுடைய ஆன்மீக மலர் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் வாரத்துக்கு ஒரு தடவை ஆன்மீக மலர், அது பார்த்தா முழுக்க ஜோசிய பத்திரிகையாக இருக்குது, ஜோசியம் பற்றி பேசக்கூடியது. அடுத்தது ஆன்மீகம்னு சொல்லி கோவில் பிரசாதம், கோவில்கள், தீர்த்தங்கள், அதோட சிலரெல்லாம் அந்த குங்குமத்தை இணைச்சி இந்த கோவிலுடைய பிரசாதம். ஸோ கோவில் அதுதான் ஆன்மீகம் அப்படின்னு பொதுவாக இன்றைக்கி ஒரு கருத்து ஏற்பட்டிருக்கு. அப்படி ஆத்மாவை பற்றி அப்படின்னு சொன்னாலும் அதை எப்படி நாம் சாதாரண லெவலில் நம்ம எப்படி அதை புரிந்து கொள்வது? நமக்கு புரிகிற மாதிரி இதை எப்படி நம்ம அதை எடுத்து சொல்வது? ரொம்ப சிம்பிளாக ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நான் இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்கிறேன். எளிமை, எளிமை ஆன்மீகத்துடைய வெளிப்பாடு. எளிமை, ஆர்ஜவம். நம்ம அர்ஜுனன் அவனுடைய பெயருடைய அடிப்படை ஆர்ஜ, அதாவது காம்ப்ளிகேட்டட் இல்லை, காம்ப்ளெக்ஸ் இல்லை, எளிமை, சிம்பிள்டன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. சிம்பிள், உள்ள ஒன்று வெளியே ஒன்று இல்லை, நேர்மை, எப்படி இருக்கோ அப்படி தெரிவது.
ம் பைத்தியங்க. ம் சரி, எப்படி இருக்கோ அப்படி தெரிவது. எளிமைக்கு நேர் எதிரான பதம் டம்பம், ஆடம்பரம், இல்லாததை இருப்பது போல காட்டுவது. இந்த எங்கேயாரும் ஒருத்தன் எழுதியிருக்கிறான் என்னவோ, அவன் மூளை இல்லை ஆனால் இருப்பது போல காட்டுறான் அவன் எவனோ ஒருத்தன். இல்லாததை இருப்பது போல காட்டுவது ஆடம்பரம், இருப்பதை மிகைப்படுத்தி காட்டுவது ஆடம்பரம். எளிமை, வாக்கில் எளிமை, ரொம்ப வக்கரமான வார்த்தைகள் இல்லாமல், ஒரு விரைப்பு இல்லாமல் பேசுவது, சிம்பிள், நேரடியாக பேசுவது. நடை, நடையில் எளிமை, ஒரு மிதப்பு, விரைப்பு அந்த நடையிலே தெரியும் எளிமை. நடையில் ஒரு சிம்பிள் நடை, நான் யார் தெரியுமான்னு சொல்லாத ஒரு நடை. நடை, வாக்கு, அப்புறம் பொதுவாக மற்ற எல்லா விஷயத்துலேயும் ஈஸி அக்சசிபிலிட்டி, அதுவும் எளிமை. சுலபமாக பார்க்க முடியும், சுலபமாக அணுக முடியும், நேர பேச முடியும். கோணலான மறைமுக பேச்சுக்கு அவசியம் இல்லை, நேர பேச முடியும். அது எளிமை. ஆன்மீகத்துக்கு வெளிப்படக்கூடிய ஒரு லட்சணம் இந்த எளிமை. எளிமை இல்லைன்னு சொன்னால் பேசுவது ஆன்மீக பெரிய பெரிய பகவத்கீதையும் தேவார திருவாசகமும் திருமூலமும் பேசலாம், திருமந்திரத்தை. ஆனால் அந்த எளிமை இல்லைன்னு சொன்னால் நடையுடை பாவனையில், தன்னை சுற்றி இருக்கிற உறவுகளில் அந்த எளிமை இல்லைன்னு சொன்னால் அது ஆன்மீகம் இல்லை. எளிமையாக போய் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அது சரி. ஒரு ஆடம்பரமாக பெரிய செலவு பண்ணி வெளியில் வந்து திரும்பி வந்து அதை அந்த இடத்துக்கு போயிருந்தோம், அப்படி போயிருந்தோம், இவ்வளவு செலவாச்சு, இது வந்து அதில் கொஞ்சம் தன்னை மிகைப்படுத்தி காட்டும் ஒரு முயற்சி இருக்கும். அதில் ஆன்மீகம் இல்லை. அது வெளிப்படையான உலக விஷயங்களில் ஒட்டிட்டு உலக விஷயத்துக்கு மதிப்பு கொடுத்து அது தன்னிடம் இருப்பதாக காட்டுவது. இந்த உலக விஷயங்களை தாண்டி தான் உண்மையான நான்.
அது பணம் இல்லைனாலும் அது நான், பணம் இருந்தாலும், படிப்பு இருந்தாலும் நான், படிப்பு இல்லைனாலும் அந்த நான். அது இந்த படிப்பாலோ பணத்தாலோ பதவியாலோ வெளியில் போடுற வேஷத்தாலோ அந்த நானுக்கு மதிப்பு உயர்ந்தும் விடாது, தாழ்ந்தும் விடாது. அந்த அந்த நான் அது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு காட்சி, அது ஆன்மீகம், அத்யாத்மம். இன்றைக்கி பெரிய பெரிய ஃப்ளெக்ஸ் பேனர் வருது. ஆன்மீக தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் ஃப்ளெக்ஸ் பேனர், இருபத்தி மூணு அடி ஃப்ளெக்ஸ் பேனர், கூட்டத்தை வரைக்கிற முயற்சி. அதுவும் ஒரு வகையில் ஆடம்பரம். உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு, எத்தனை பேர் அந்த வார்த்தைக்காக கூடுறாங்க, அது இல்லை. அது சினிமா நடிகனுக்கு கூட அந்த கூட்டம் வரும், கழைக்கூத்தாடிக்கும் அந்த கூட்டம் வரும். அப்போ அந்த எத்தனை பேர் வரணும், அதை கவர்ந்தெழுக்க ஒரு முயற்சி, அது ஆன்மீகம் இல்லை. அதில் எங்கோ ஒரு இடத்துல ஒரு ட்ரமடைசேஷன், ஒரு மேக்கப் இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டுவது. அதனால் ஆன்மீகத்துடைய முதல் லட்சணம் எளிமை, சிம்பிள், நோ காம்ப்ளெக்சிட்டிஸ், எளிமையான வார்த்தைகள், எளிமையான பேச்சு, எளிமையான நடை, எளிமையான சுற்றி இருக்கிறவர்களுடைய நேரடியான டிரான்ஸ்பரண்ட் உறவு, அதுவே ஆன்மீகம். Easily accessible. Sri ஆஞ்சநேயரை பற்றி அப்படி சொல்கிறோம். சுலபமாக அவர் சுலபமாக அடையக்கூடியவர். இன்றைக்கி சின்ன ஒரு கவுன்சிலர் ஆகிட்டா கூட தான் ஏதோ பெரிய ஆளுன்னு சொல்லி வாசலில் கூட்டத்தை உட்கார வச்சுட்டு உள்ளே சீட்டாடிட்டு இருப்பான். தான் ரொம்ப பிஸின்னு காட்டுவதில், இல்லாததை காட்டுவது, இருப்பதை மிகைப்படுத்தி காட்டுவது, இதற்கெல்லாம் இதெல்லாம் தவிர்த்த ஒரு எளிமை, அது ஆன்மீகத்துடைய முதல் வெளிப்பாடு, முதல் லட்சணம். ஆன்மீகம், அத்தியாத்மம் வெளிப்படையாக தெரிவது எளிமை என்ற குணத்தால். அப்புறம் அடுத்ததில் ச வேறு விஷயங்கள் பேசுவோம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.